நடிகர் அஹ், விஷால் சமீபத்தில் இன்டர்வியூ ஆன்ல தனக்கு இன்னும் சில மாதங்களில் திருமணம் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனா பெண் யார் அப்படின்னு சொல்லி சொல்லல. இந்த நிலையில விஷாலோட திருமணம் செய்ய போகக்கூடிய அந்த பெண் பிரபல நடிகை சாய் தன்ஷிகா அப்படின்னு சொல்லி அஹ், ஒரு முதல் தகவல் பரவி வருது. கபாலி, பேராண்மை, அரவான், பரதேசி போன்ற படங்கள்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை சாய் தன்சிகா. நடிகர் விஷாலும் நடிகை சாய் தன்சிகாவும் கடந்த சில வருடங்களா காதலிச்சு வர்றாங்களாம். நட்பாக இவங்களுடைய உறவு ஸ்டார்ட் ஆகி அதுக்கு பின்னாடி காதலா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிக்கப்படுது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் நடிகர் சங்க கட்டிடம் திறந்தவுடன் அதே மாத இறுதி அல்லது செப்டம்பர்ல இரண்டு பேருக்குமே திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரத்துல சொல்லப்படுது. நடிகை சாய் தன்சிகா நடிச்சிருக்கக்கூடிய அஹ், யோகிடா அப்படின்ற ஒரு திரைப்படத்தோட விழாவும் நடக்க இருக்குது. இதுல சிறப்பு விருந்தினரா விஷால் கலந்து கொள்ள போறாராம். இந்த விழாவில் ரெண்டு பேருமே தங்களோட காதல் மற்றும் திருமணம் சம்பந்தமா அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இன்றுதான் மாலை அந்த விழாவும் நடைபெற இருக்குது.